கல்லூரி மாணவர்கள் பறை என்ற ஒரு ஆவணப்படம் எடுத்தாங்க. அது கல்லூரி வளாகத்தில் இருக்கிற அரங்கத்தில் திரையிடத்துக்கு முறைப்படி பர்மிஷன் வாங்கினாங்க. ஆனால் அதோடைய முதல்வர் வந்து தற்போது அந்த பறை என்ற சொல் தவறான சொல்லுன்றதுக்காக அந்த திரைப்படத்தையும் திரையிடக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. இது பற்றி உங்க கருத்து என்ன?
எனக்கு தம்பிகள் வந்து அந்த இந்த இந்த சிக்கலை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. சமூக நீதி, இந்த சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, முற்போக்கெல்லாம் பேசுகிற இந்த இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பாருங்க. அரசினுடைய கீழே இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில பறை என்பது தமிழனுடைய தொன்ம கருவி. அது சாதி பறை எல்லாம் ஆதி பறை, எங்களுடைய அடையாளம். அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி, அதை அதை நிராகரிக்கணும், புறக்கணிக்கிறது, ஒரு இழி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது? உடனடியாக நாளைக்கு அறிக்கை கொடுத்து கோரிக்கை வைப்பேன். நடக்கலைன்னு வச்சுக்கிறோங்க, திரைப்பட கல்லூரி திரைப்பட கல்லூரியை முற்றுகையிட்டு போராடுவேன். நானே கல்லூரியை திறந்து திரையிடுவேன், திரையரங்கத்தை திறந்து.